வணக்கம், நான் உங்கள் ஆஞ்சநேய அடியன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது கந்த புராணத்தின் பகுதி 5. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களை உடனடியாக வந்து சேரும். உடனே தேவர்கள் அனைவரும் அந்த கதையை கூறும்படி மன்மதனிடம் கேட்டார்கள். மன்மதனும் அந்த வரலாற்றை அவர்களுக்கு எடுத்து கூறினான். முன்பொரு சமயம் உன்னதமான மந்தரமலையில் சந்திரசேகரான சிவபெருமான் தம் பத்தினியான தாக்ஷியாயனி தேவியோடு தேவக்கணங்களால் சேவிக்கப்பட்டு வீற்றிருந்தார். அப்போது அவரை சுற்றிலும் நந்தி, பிரிங்கி, மகாகாலர், ஸ்கந்தர், விக்னேஸ்வரரான விநாயகர் முதலானவர்களெல்லாம் இருந்தார்கள். ஆடல் கலையில் வல்லவர்களான ருத்திர கன்னிகளும் தேவதாசிகளும் அவரை நெருங்கியிருந்தார்கள். வசந்த காலத்தில் பூத்த புத்திலம் மலர்களால் பரமேஸ்வரன் தம் பிரியத்திற்கு பாத்திரமான சக்தி தேவியை அலங்கரித்து உள்ளத்தில் ஓகை கொண்டு உன்னதமான சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். அச்சமயத்தில் தவசீலர்களில் உயர்ந்தவரும் பிரம்மாவின் மைந்தருமான காசியப பிரஜாபதி தம் இரண்டு மனைவிமார்களான திதி, அதிதி என்பவர்களோடு வாழ்ந்து வரும்போது அவ்விரு பத்னிகளும் தங்கள் கணவரிடம், நாதா, எங்களுக்கு இனிய சுவை வாய்ந்த உன்னதமான பசுவின் பால் வேண்டும் என்று பல தடவை கேட்டார்கள். உடனே அவர் தம் மனைவிகளை திருப்தி செய்விக்க எண்ணி தம் மகனான வருணதேவனிடம் சென்று பாலுள்ள பசுக்களை தரும்படி கேட்டார். உடனே வருணனும் ருசியான பாலை அதிக அளவில் கறக்கக்கூடிய நல்ல பசுக்களை அவரிடம் கொடுத்து அனுப்பினான். காசியபர் அளவற்ற மகிழ்ச்சியோடு பெருக்கோடு தம் கையில் தடியை எடுத்து அப்பசுக்களை ஓட்டியபடியே தன் மனைவிமார்களோடு ஜனலோகத்தை நோக்கி விரைந்து சென்றார். ஆனால் அவரால் ஓட்டிச் செல்லப்பட்ட பசுக்கள் அனைத்தும் அவருக்கு அடங்காமல் தங்கள் மனம் போன போக்கிலெல்லாம் வானவெளியில் சுற்றித் திரியலான. அப்பசுக்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் அவற்றின் சுவையான பால் சுரந்து கொண்டே சென்றன. அதனால் அவ்வழியாக பூலோகத்தில் ஆங்காங்கேயுள்ள நதிகள், குளங்கள் முதலானவற்றிலெல்லாம் அப்பசுக்களின் பால் சொரியப்பட்டு நிறைந்தன. இவ்விதம் பசுக்கள் தறிகெட்டு ஓடித் திரியும் போது அவற்றின் கன்றுகளெல்லாம் தனித்தனியாக சிதறி பிரிந்து சென்று விட்டன. காசியப்ப முனிவரோ தம் கட்டில மனைவிகள் இருவரோடும் அப்பசுக்களை தடிகொண்டு விரட்டியபடியே இப்படியும் அப்படியுமாக பின்தொடர்ந்து ஓடிச் சென்றார். அதனால் அவர் மிகவும் களைத்து இளைத்து அவருக்கு பெருமூச்சு வாங்கியது. நாக்கு உலர்ந்து உதடுகள் காய்ந்தன.
ஆனாலும் அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விடாமுயற்சியோடும் ஒரே நோக்கத்தோடும் அப்பசுக்களை பிடித்து நிறுத்துவதிலேயே தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். ஆனால் என்னத்தான் முயன்றும் எவ்வளவு காலம் ஓடியும் அவரால் அப்பசுக்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பசுக்கள் அனைத்தும் மந்தரமலை மீது நோக்கி வானவெளியில் பால் மழை பெய்து கொண்டே விரந்தோடின. அப்போது அவற்றின் பால் மாறி மலை மீது அமர்ந்திருந்த பரமேஸ்வரன் மீது விழுந்தது. உடனே பரமேஸ்வரன் அவமானமடைந்தவராக வானவெளியை ஒரு கணம் உற்று பார்த்தார். அதே கணம் அவருடைய பார்வையின் தீட்சண்யத்தால் அப்பசுக்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிட்டன. பொதுவாக பாலையோ பஞ்சகவியத்தையோ மிக சிறிய அளவில் அபிஷேகம் செய்தாலும் அது மகேஸ்வரனுக்கு மிகுந்த பிரீதியாகும் என்று தவசிரேஷ்டர்கள் கூறுகிறார்கள். ஆனால் பசுக்களுக்கு பதியாக விளங்கும் இந்த சிவபெருமானோ தம்மை பாலினால் அர்ச்சனை செய்த பசுக்கள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் எரித்து சாம்பலாக்கிவிட்டார். அது எதனால்? சிறிதும் அன்பு பெருக்கோ பக்தியோ இல்லாமல் அப்பசுக்கள் அவர் மீது பாலை பொழிந்திருக்கின்றன. அதனால் அவர் அதை தமக்கு பிரியமானதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதே சமயம் உள்ளத்தில் பக்தியோடு அவருக்கு செய்த தடியடியும் வில்லடியும் கூட அப்பெருமானுக்கு மெய்யான பூஜையாக அமைந்திருக்கின்றன. ஆகையால்தான் தேவர்களே, நானும் அவர்களுக்கு அஞ்சி நடுங்குகின்றேன். மனதில் வேறாகவும் செய்கையில் வேறாகவும் இருந்து கொண்டு 5 மலர்கணைகளுக்கு நான் எப்படி அவரை இலக்காக்க முடியும்? அவருடைய மோனத்தை குலைக்கும் விதமாக அம்பென்ற எண்ணத்தோடு மலர்கணைகளை அர்ச்சனை என்ற பாசாங்கினால் அவர் மீது எய்து அர்ச்சனை செய்தால் நான் பாவிகளுக்கெல்லாம் பாவியாகி விடுவேன். ஆகையால் மாயவரே, உங்களுடைய கட்டளையை என்னால் நிறைவேற்ற முடியாது என்று மன்மதன் கூறி முடித்தான். ஆனால் பிரம்மதேவரோ விடாமல் அவரை தம் அருகில் அழைத்து சமாதானப்படுத்தும் விதமாக கூறினார். மன்மதா, நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. மூன்று உலகங்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு காரியத்தையே உன்னை செய்யும்படி தேவர்கள் வேண்டுகிறார்கள். உலக சிருஷ்டியின் வளர்ச்சிக்காகவே காமமூட்டும் இத்தொழில் உனக்கு அந்த பரமேஸ்வரரால் கொடுக்கப்பட்டிருக்கிறதல்லவா? ஆகையால் சகலத்தையும் நன்றாக உணர்ந்து வைத்திருக்கும் அந்த சர்வேஸ்வரன் இதற்காக உன் மீது கோபமடைய மாட்டார். நாங்கள் இவ்வளவு தூரம் உன்னிடம் முறையிட்டு கேட்டுக்கொண்ட பிறகும் உன் மனம் சிறிதும் இழகாமல் இரும்பைப் போல் கடினமாக இருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்தான். தேவர்களின் வனத்திலிருந்து கொடு என்னும் வார்த்தையை நீ காதால் கேட்ட பிறகும் நீ சித்தபவனாக இருந்தும் கூட உன் மனம் எங்கள் பொருட்டும் சிறிதும் இறங்கவில்லையே.
இது பெருத்த விந்தைத்தான் என்றார். அதற்கு மன்மதன், சிருஷ்டிகர்த்தாவே, நீங்கள் இப்போது என்னிடம் கூறிய வார்த்தைகள் எல்லாம் உண்மையானவைத்தான். இதில் சிறிதும் ஐயமில்லை. அந்த பரமேஸ்வரனின் ஆணைப்படி நான் எங்கும் சஞ்சரித்து வரவேண்டியது என்னுடைய கடமையாகும். மூன்று உலகங்களையும் என் காம பானங்களால் நான் ஜெயித்து வருவதால் தான் எனக்கு ஜெயி என்னும் பட்டப்பெயரும் கிடைத்திருக்கிறது. தேவர்கள், அசுரர்கள் ஆகியவர்கள் நிறைந்திருக்கும் இந்த பிரம்மாண்டமான அகிலத்தில் பறவை, புழுக்கள், செடிகள், மனிதர்கள் முதலானவர்கள் ஆகியவற்றின் மீது நான் எய்யும் மலர் அம்புகளான காமக்கணைகள் என்றுமே வெற்றி கொள்ளாமல் தோல்வியுடன் திரும்புவதில்லை. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் சகலிடமும் என்னுடைய தொழிலை திறம்படச் செய்து வரும் நான் அக்கினியை வீரியமாக கொண்டவரும் யானை தோலை ஆடையாக அணிந்தவருமான சங்கரமூர்த்தியிடம் மட்டும் என்னுடைய திறமையை காட்ட முயல மாட்டேன். அவரை தவிர மற்ற எல்லோரையுமே என் மலர் அம்புகளான காமபானங்களால் அடித்து வீழ்த்தி விடுவேன். சிவபெருமானே ஜெகங்கள் அனைத்தையும் தம் நெற்றிக்கண் நெருப்பாலேயே சுட்டரித்து விடுவார். உலகம் யாவையும் ஆக்குபவரும் படைப்பவரும் காப்பவரும் அழிப்பவரும் அடக்கி ஆள்பவரும் அம்மகாதேவன்தான். அப்படிப்பட்ட அதி அற்புத சக்தி வாய்ந்தவரும் மரணமற்றவரும் துயரங்களை நீக்குபவரும் ஞான அறிவாற்றலால் கொண்டவரும் மகத்துவம் வாய்ந்த மகாபிரபுமான அந்த சர்வேஸ்வரரை எப்படிப்பட்ட தைரியசாலியும் அச்சமின்றி எதிர்த்து நிற்க துணிய மாட்டான். எவரிடம் அஞ்சி நடுங்காத குணமடைத்த நான் அந்த பரமேஸ்வரிடம் மட்டும் பயந்து நடுங்குகின்றேன். ஆகையால் உத்தமமான குணம் வாய்ந்த தேவர்களே, தயவு செய்து என்னை பரமேஸ்வரிடம் மட்டும் அனுப்பி வைக்க முயலாதீர்கள். பிரம்ம பகவானே, என்ன இந்த மன்மதன் நம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்க மறுக்கின்றானே என்று என்னை பற்றி தவறாக உங்கள் மனதில் கருதி விடாதீர்கள். இந்த காரியத்தை செய்ய இயலாமைக்காக என்னை நீங்கள் எல்லோரும் மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினான். அவனுடைய மறுப்புரைகளை கேட்ட பிரம்மா அடங்கா கோபம் கொண்டவராக, மன்மதா, நீ மிக கெட்டவன். உலகத்தில் யுத்தமான வார்த்தைகளை கேளாதவனை உள்ளூர வெக்கம் கெட்டவன் என்று சொல்கின்றார்களோ, அதுதான் இதுவோ? இப்போது உன்னை என்னவென்று சொல்வது? உலகத்திலுள்ள மக்களுக்கெல்லாம் முதல் விரதி நீதான். இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதே முதன்மையாக கருதி வாடும் பெரியோர்கள் பிரளய காலம் தோன்றும் வரையிலும் புகழோடு கூடிய உடல் கொண்டவர்களாக திகழ்கிறார்கள். மன்மதனே, முன்பொரு சமயம் இச்சேவன முனிவர்கள் மைந்தரான ததீசி முனிவரிடம் தேவர்கள் அனைவரும் சென்று வஜ்ராயுதம் செய்வதற்காக யாசகம் கேட்டபோது அம்மகாமுனிவர் தம் உடம்பில் இருந்து எலும்புகளை கூட எடுத்து அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். மேன்மை வாய்ந்த சந்திரகுலத்தில் தோன்றிய சிபி என்னும் சக்கரவர்த்தி ஒரு மாடப்புறாவிற்காக உள்ளம் உருகி தனது உடல் கூட்டிலிருந்து எலும்புகளையும் சதைகளையும் அறுத்தெடுத்து சிறிதும் கலங்காமல் மனமுவந்து கொடுத்திருக்கிறார். சூரிய புத்தரான கன்னிப் பெண்ணிடம் பிறந்த கர்ணனும் தன்னிடம் யாசகம் கேட்டு வந்த தேவேந்திரனிடம் சக்தி ஆயுதத்தை பெற்றுக்கொண்டு தன் உடம்போடு பிறந்த கவச குண்டலத்தை சிறிதும் கூசாமல் அறுத்தெடுத்து ஆனந்தத்தோடு அன்பளிப்பாக தந்தார். இந்த உலகத்திலேயே உன்னை போன்ற கதரியன், அதாவது தானும் அனுபவிக்காமல் அதே சமயம் பிறருக்கும் கொடாமல் இருக்கும் கடையன் இதுவரை வேறு யாரும் இருந்ததில்லை. இனி எக்காலத்திலும் இருக்கப் போவதில்லை. ஆஹா, இவனுடைய மூட புத்தியை பாருங்கள் என்று கூறி கரம் கொட்டி தலையாட்டிச் சிரித்தார். அங்கிருந்த தேவர்கள் அனைவருமோ மன்மதனை சூழ்ந்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதையே கூறி மன்றாடினார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்து கந்தபுராணம் பகுதி 6இல் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.